வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஒரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சங்கர் குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அண்ணா சுவாமி திருவாயந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரம் தத்துவ வரிசைப்படி பாடலன் 705 ஏறானாலே என துவங்கும் கோடைநகர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுப்பத்தையும் பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா தேவரின் திருவடியில் கலந்து இன்புற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இது அகப்பொருத்துறை சார்ந்த பாடல். கடப்ப மாலை பெற பாடப்பெற்ற பாடல். தானா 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 தான தனதான தனதானா என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். ஏறானாலே நீராய் மாயா வேள் ஏவு வாசக்கணையாலே ஏயாய் ஏயாய் மாயா வேயால் ஆம் ஏழு ஓசை தொடையாலே மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கடியாதே பாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீபத் தொடைதாராய் சீரா வீரா ஈரேழ் பார்சூழ் சீரார் தோகை குமரஈசா தேவா சாவா மூவா நாதா தீரா கோடை பதியோனே வேராய் மாறாய் ஆறா மாசூர் வேர் போய் வீழப் பொருதோனே வேதா போதா வேலா பாலா வீரா வீரப் பெருமாளே. ஏறானாலே நீராய் மாயா வேள் ஏவு வாசக்கணையாலே ஏயாய் ஏயாய் மாயா வேயால் ஆம் ஏழு ஓசை தொடையாலே. முதல்ல ஏறு ஆனாலே அப்படின்னா இடமமும் பசுவும் கலந்து வருதலாலும், ஏறு ஆனாலே அதாவது இடபமும் பசுவும் கலந்து வருவதாலும், சாம்பலாயும் அழிவுபடாத மன்மத வேள் ஏவுகின்ற மனமுள்ள புஷ்பபானத்தாலும். ஏறானாலே நீராய் மாயா அதாவது ஏறானாலே நீராகி மாய்ந்தது போலாகி அப்படி இன்னொரு பொருள் வச்சுக்கலாம். ஏயாய் ஏயாய் மாயா வேயால் ஆம் ஏழு ஓசை தொடையாலே. ஏயா ஏயா அதாவது பொருந்தலுற்று பொருந்தலுற்று மாயா கவலை மிகுதியால் வருந்தி வேயால் ஆம் ஏழு ஓசை தொடையாலே புல்லாங்குழலில் உண்டாகின்ற ஏழிசை தருகின்ற தொடைகளாலே மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாலே. மாறாய் எழிலும் நிறமும் மாறுதல் அடைந்து ஊராய் ஊறு துன்பமுற்று ஈராய் முடிவடைந்தது போலாகி மாலாய் ஒரே மோக மயக்கமாய் உன்மேல் நினைவு நீங்குதல் இல்லாத மான் போன்ற இவளை இந்த பெண்ணை நீ ஒதுக்காமல் வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீபத் துறைதார. வந்து பார்த்து பார்த்து சேராவிட்டால் அல்லது வருவாயாக பார்ப்பாயாக இவளுடன் சேர்வதற்கு மனமில்லாவிட்டால் உனது வாடாத கடப்ப மாலையையாவது தந்தருள்க அப்படின்னு முதல் பதில் கேட்டு ரெண்டாவது பதிக்கு சீரா வீரா ஈரேழ் பார்சூழ் சீரார் தோகை குமரேசா பொங்கி மேலெழுந்து வெற்றியோடு 14 லோகங்களையும் வலம் வந்த சிறப்பு நிறைந்த மயில்வாகன குமரேச கடவுளே தேவா சாவா மூவா நாதா தீரா கோடைப்பதியோனே. பொங்கி அதாவது தேவனே அதாவது சிறப்புகள் பல பொருந்திய தேவனே, இறப்பு இல்லாத மூப்பு இல்லாத நாதனே, தைரியம் உள்ளவனே, கோடைப்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே.
வேறாய் மாறாய் ஆறாம் மாசூர் வேர் போய் வீழப் பொருதோனே வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாள். வேறாய் வேறுபட்ட மனத்தவனாய் மாறாய் ஆறாம் மாறுபட்ட பகமை பூண்ட வழியில் செல்பவனான பெரிய சூரன் வேறற்ற அடியோடு விடும்படி சண்டை செய்த பெருமாளே, வேதனுக்கு அதாவது பிரம்மனுக்கு அறிவூட்டியவனே அல்லது வேதம் வல்லவனே, அறிவாளியே, வேலனே, குழந்தையே, வீரனே, வீரம் வாய்ந்த பெருமாளே, நீபத் துறைதாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல வேடே வாசம் கணையாளி, மன்மதனை ஏவுகின்ற புஷ்பபானத்தாலும். அடுத்தது கணையாலே, கணையாலே ஏய்ந்து ஏய்ந்து கடைபட்டு பட்டு மாய்ந்து அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வாடுதல், வாடாமானை கழியாது நீங்குதல், சூலமும் கரத்தில் வாடாதிருத்திம்பார் கல்லாடத்துல. சேராயானால் நீபத் துணைதாராய் என்பது தொடங்கினள் மடலென்று அணிமுடி தொங்கல் புற இதழாகிலும் அருளான் என வரும் திருவிசைப்பாவை நமக்கு நினைவூட்டுது. ரொம்ப அற்புதமான அடி. அடுத்தது ஈரேழ் பார்சூ சீர்திகழ் மங்கை ஏறி சுமக்குதி எம்மை என்ன பார்திசை வானமுற்றும் பாரியன நடாத்தல் உற்றாங்க கந்தபுராணத்தில். என்ன ஒரு அற்புதமான வரிகள். அடுத்தது வேதா போதா குட்டுண்டு சிறையில் இருந்தமையால் பிரம்மன் அறிவர பெற்றான். இதைத்தான் கந்தபுராணத்துல போதினன் ஐய உன்றன் புதல்வன் ஆற்றிய வித்தண்டம் ஏதும் அன்று உணர்வு நல்கி யானன் மகந்தை வீட்டி தீது செய் வினைகள் மாற்றி செய்தது புனிதம் என்றார். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பாடல். இந்த திருப்புகழ் பாடல் அகப்பொருள் துறையில் அமைந்தது. காதல் கொண்ட தலைவனை பிரிந்து வாடும் தலைவியின் நிலையை பொருளாக வைத்து பாடப்பட்டது. ஆன்மாவாகிய நாயகி பரம ஆன்மாவாகிய இறைவனை நினைந்து அவனுடைய திருவருளை வேண்டி நிற்கும் முறையில் அமைக்கப்பட்ட பாடல். ஏறு ஆனாலேன்னு ஆரம்பிக்கிறார். முதல் ஏறுனா காளை, ஆன்னா பசு. காளையும் பசுவும் கலந்து வரும் காட்சியால் தலைவனை பிரிந்து வாடும் தலைவி வேதனைப்படுவார். நீர் ஆய் மாயா வேள் ஏவு வாசக்கணையால் வெந்து பொடியாகி அழிந்தும் அனங்கனாக இருந்து தனது அழியாத ஆற்றலால் மன்மத வேள் ஏவுகின்ற மலர்கணைகள் தலைவன் தலைவிக்கு விரதாபத்தை மிகுவிக்கும். மன்மதன் அமரன் மீது மலர் வில்லும், மனிதர் மீது கரும்பு வில்லும், அரக்கர் மீது இரும்பு வில்லும் தரித்து போர் புரிவானான். மால் அயன் இந்திரன் சந்திரன் தேவர் முனிவர் முதலியவர்களை தன் வில்லால் வெற்றி பெற்றவன். மன்மதனுடைய மலர்கணைகள் பரிமளமிக்க மா அசோகு தாமரை முல்லை நீலோற்பலம். மன்மதனுடைய கணைகளை பற்றியும் அவனுக்கு துணை செய்யும் பொருள்களை பற்றியும் நம்ம பல பாடல்களில் படிச்சிருக்கோம்.
அதே மாதிரி இந்த 5 மலர்களும் காமன் அம்புகள், அவை உயிர்கள் கூட்டும் பண்புகள்லாம் நம்ம ஏற்கனவே பல பாடல்களை படிச்சிருக்கோம். அப்புறம் மன்மதனுக்கு துணை செய்யும் கருவிகள் இதெல்லாம் நிறைய பல பாடல்களை படிச்சிருக்கோம். அடுத்தது ஏயாய் ஏயாய் மாயா. ஏய்தல்னா பொருந்து, தலைவனையே நினைந்து தலைவியின் மனம் கவலையால் வருந்தி வாட்டம் வரும். வேயால் ஆம் ஏழு ஓசை துளையாலே, வேங்குள்ள உண்டாகும் 7 துளைகளில் உண்டாகும் சுரை இசை உள்ளத்தை கொள்ளைகளும் இயல்புடையது. கண்ணன் குழல் ஊதினார், ஆனாய நாயனார் குழல் ஊதினார். ஆனாய நாயனார் வேங்குழலை தனது மணிவாயில் வைத்து திருவைந்தெழுத்தை இசையில் அமைத்து வாசிக்க தொடங்கினார். அந்த இசை அமுதானது எல்லா உயிர்களும் பயின்றது. அருகம்புள்ள மீது கொண்டது பசுக்கள்லாம் அதனை விடுத்து அவரை சூழ்ந்தன. நுரைவாயோடு பாலூட்டி கொண்டிருந்த இளம் பசுக்கள் தங்களை மறந்தன. எருதுகளும் மான் முதலிய காட்டு மிருகங்களும் மயிர் முகிழ்த்து அங்கு வந்து சேர்ந்தன. ஆடு மயில்கள் அசையாது அணுகின. மற்ற பறவையினங்கள் எல்லாம் மயங்கி நெருங்கின. மாடு மேய்த்து கொண்டிருந்த கோவலர்கள் அப்படி என்றார்களாம். நாகலோகவாசிகள் பிலங்கள் வழியாக வந்தார்களாம். மலையில் வாழும் தெய்வ பெண்கள் இசையில் தேங்கி நின்றார்களாம். இப்படி பல, அதாவது காட்டார்கள் கழித்து ஓடலையா, மேகங்கள் அசைலையா, முழங்கவும் இல்லையா, மழை பொழியல, கடல் ஓசை எழல, சிங்கங்களும் யானைகளும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தன, மான்கள் புலியோடு சென்ற காற்று அசையல. இப்படி பல அற்புதங்கள் நிகழ்ந்தது. இதற்கு பல பெரிய புராண பாடல்கள்லாம் அதுக்கு நிறைய உண்டு. விண்ணவர்கள் மலர்மாறி மிடைந்து, ஒரே ஒரு பாட்டு மட்டும் சொல்லுவோம். விண்ணவர்கள் மலர்மாறி மிடைந்து உலகம் இசை வழங்க எண் எண் இல் அரு முனிவர் குழாம் இருக்குமுடி எடுத்து ஏத்த அண்ணலார் குழல் கருவி அருகு இசைத்து அங்கு உடன் செல்ல பொன்னியனார் எழுந்தருளி பொற்பொதுவின் இடைப்பூக்காருங்கிறார். அடுத்தது மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கடியாதே வாராய் பாராய். உடம்பின் நிறம் மாறுபட்டு உள்ள மூரடைந்து முடிவில்லாத துன்பத்தை அடைந்து வாடுகின்ற இந்த பெண்ணை தள்ளிவிடாமல் வந்தருளி கடைக்கண் நோக்கம் வைத்துள்ள வேண்டும் அடிகளார் வென்றார். சேராயானால் வாடா நீபத் துறைதாரே. திருக்கடைக்கண் நோக்கம் வைத்தருளி தேவரீர் இந்த பெண்ணோடு கூடி கலந்து இன்பத்தை தர வேண்டும். கலந்தருளும் பக்குவம் இன்னமும் வாய்க்கவில்லைன்னு கருதி தேவரீர் அணிந்து மகிழவில்லையானாலும் பரவாயில்ல, தேவருடைய திருமாவில் அணிந்துள்ள வாடாத கடப்ப மாலையாவது தந்தருள வேண்டும் என்றார். நீலங்கொள் மையத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்த அருள்வாயேங்கிறார் திருக்குறள். விரல் மாறன் ஐந்து மலர்வாடை சிந்த மிகவாடில் இந்து வெயில்காய மிதவாடை வந்த தளர் போல ஒன்ற வினைமாதர் தம் தம் வசைகூர குறவானல் குன்றில் குறை உரைபேதை கொண்ட கொடிதானது துன்ப மயில் தீரை குளிர்மாலையின் அணிமாலை தந்து குறைதீர வந்து குருகாயோன்வர் திருச்செந்தூர் திருப்பூர்ல. கோடைப்பதி ஆண்டு வேண்டுகிறார். என்ன முருகா, தேவரின் திருவடியில் கலந்து இன்புற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.